வணக்கம் நேயர்களே, ஃபீபாவின் இன்றைய காலை தியானத்திற்காக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
மிகவும் பிரியமான ஃபீபா நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காலை தியானம் நிகழ்ச்சியில் நாம் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள் என்ற தலைப்பிலே ஒரு தியானத்தை கேட்கலாம். உமது வேதத்தில் நான் எவ்வளவு பிரியமாயிருக்கிறேன், நாள் முழுவதும் அது என் தியானம் என்று தாவீது தன்னுடைய சங்கீத புத்தகத்திலே 119:97 வசனத்திலே சொல்லுகிறார். வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று எண்ணுகிறீர்களே, என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவைகளும் அவைகளே. யோவான் 5:39. மனிதன் தேவனுடைய வாயிலிருந்து வரும் வார்த்தையினால் பிழைப்பான். தேவனுடைய வசனத்தை எப்படி பயன்படுத்த வேண்டுமென்று நம்முடைய முழு மனதோடு நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். புரிந்து கொள்ளுதலை விட மனப்பூர்வமாக வேத வசனத்தை வாசிக்க வேண்டும். புரிந்து கொள்ளுதல் அறியவும் கிரகிக்கவும் உதவுகிறது. இருதயமோ நாம் வாஞ்சிக்கவும் அதை நேசிக்கவும் நிலைநிற்கவும் ஏதுவாகிறது. எனவேதான் புரிந்து கொள்ளுதல் இருதயத்திற்கு அடிபணிய வேண்டும். புரிந்து கொள்ளுதல் மற்றும் மாம்ச இயற்கைக்கு இடம் கொடாமல் அது ஆவிக்குரியவைகளை ஏற்றுக்கொள்ளும்படியாக நம்மை நாமே தாழ்த்த வேண்டும். எனவே புரிந்து கொள்ளுவதை விட்டுவிட்டு தேவ ஆவியின் உதவிக்காக தாழ்மையோடு நாம் காத்திருக்கும் பொழுது, வேதத்தை வாசிக்கும் பொழுதெல்லாம் இப்போது நான் ஏற்றுக்கொள்ளும் இந்த வசனம் அது நாம் நேசிப்பதற்கும் அது நம்மில் வந்து கிறிஸ்து வாசமாய் இருப்பதற்கும் நமக்கு உதவி செய்யும். பாருங்கள் பிரியமானவர்களே, வேத வார்த்தைகளை வாசிக்கும் போதெல்லாம் ஜீவனுள்ள தேவனோடு ஒரு ஐக்கியத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோம். முதலாவது ஜீவனுள்ள தேவனுடைய அருகாமையையும் அவருடைய அன்பையும் நம்முடைய உள்ளத்திலிருந்து நாம் அதிகமாக பெற்றுக்கொள்ள முடியும். நித்தியமான தேவன் நம்மோடு பேசுகிறார் என்ற உணர்வோடு நாம் வாசிக்க வேண்டும். உள்ளம் அமைதலாயிருக்கட்டும். அப்போது தேவ வசனம் நமக்கு அப்பமாக மாறி அது நம்முடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறதாய் இருக்கிறது. வேத வசனம் ஜீவனுள்ளது என்றும் அதில் தேவ ஆவியானவர் தங்கியிருக்கிறார் என்றும் நாம் விசுவாசிக்க வேண்டும். அவர் நிச்சயமாக நம்மோடு கூட கிரியை செய்கிறார் என்று நாம் விசுவாசிக்கலாம். பாருங்கள் பிரியமானவர்களே, வேத வசனம் விதை போல காணப்படுகிறது. அது ஜீவனுடையதாய் இருக்கிறது. எனவே அது வளர்ந்து கனி தரக்கூடியது. அது முழுவதுமாக அதை நாம் புரிந்து கொள்ள முடியாவிட்டால் அல்லது அதனுடைய வல்லமையை நாம் உணராவிட்டால் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அது மனதிலிருந்து நாம் தியானிக்கும் பொழுது கிரியை செய்ய ஆரம்பித்து வளர ஆரம்பிக்கிறது. வசனத்தில் தேவ ஆவியானவர் இருக்கிறார். வேத புஸ்தகத்தை வாசிக்கும் பொழுது அதை கேட்கிறவர்களாக மட்டுமல்ல, அதன்படி செய்கிறவர்களாகவும் நாம் இருக்க வேண்டும். நாம் படித்த வசனத்தின் மூலம் தேவன் எனக்கு போதித்தது என்ன என்ற கேள்விகளோடு கூட நாம் அதனை படிக்க வேண்டும். அவர் சொல்லுவதற்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். அதனால் நம்முடைய வாழ்க்கையில மிகுந்த ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ளலாம். பாருங்கள் பிரியமானவர்களே, வேத புஸ்தகத்தை வாசிக்க அதிக சமயத்தை நாம் எடுக்க வேண்டும். அது உள்ளத்தில் பதியும் வரை வாசிக்க வேண்டும். இவ்வாறு விடாமுயற்சியோடு கூட நாம் பயிற்சி செய்வதால் வசனத்தோடு நாம் பழகி வசனம் நம்மில் கிரியை செய்ய ஆரம்பிக்கும். சில பகுதிகளை நாம் புரிந்து கொள்ள முடியாவிட்டாலும் அதைரியமடைந்து போகாமல் தைரியமாய் நாம் சமயம் எடுத்து வேத புத்தகத்தை நாம் வாசிக்க வேண்டும். அந்த வசனம் தன்னை நமக்கு விவரித்துச் சொல்லும். தாவீது இரவும் பகலும் வேதத்தை தியானித்து அதை புரிந்து கொண்டான். வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள். வேத புஸ்தகத்தின் மிக நல்ல விளக்கம் வேத புஸ்தகம்தான். வேதத்திலே சொல்லப்பட்ட கேள்விகளை நாம் வேறு எங்கும் தேட முடியாது. அந்த கேள்விகளுக்கு பதிலெல்லாம் வேதத்தில் தாமே அடங்கியிருக்கிறது. ஒரே குறிப்பில் 3 அல்லது 4 வேத பகுதிகளை எடுத்து ஒன்றோடு ஒன்று நாம் அதை தரப்படுத்தி நாம் வாசிக்க வேண்டும். ஓரிடத்தில் சொல்லப்பட்ட வசனம் தெளிவாக்கப்பட்டு இன்னோரிடத்தில் சொல்லப்பட்ட வசனத்தின் மூலம் அது உறுதி செய்யப்படும். இதுவே மிகவும் பாதுகாவலானதும் நன்மையுமானதான விளக்கம். இதன் விளக்கத்தை நாம் வேறு எங்கும் இந்த உலகத்தின் மூலமாகவோ நம்முடைய மாம்சத்தின் மூலமாகவோ நாம் அறிந்து கொள்ள முடியாது. ஆவியானவர் தாமே அதை நமக்கு விளக்கிச் சொல்லுவார். ஒரு வசனத்தை விளக்குவதற்கு மற்றொரு வசனம் நமக்கு விளக்கமாய் அமையும். பரிசுத்த ஆவியானவர் இதனை எழுதியவர்களும் வேத வாக்கியங்கள் மூலம் போதிக்க இந்த முறையைத்தான் பயன்படுத்தும்படி உதவி செய்கிறார். இந்த முறை அதிக நேரத்தை எடுத்துக்கொள்வதாக சிலர் சொன்னாலும் கூட நம்முடைய அநேக பாரங்களுக்கு, வேத வார்த்தைகளின் விளக்கங்களுக்கு நாம் வேதத்தை தான் நம்பியிருக்க வேண்டும். தான் முக்கியமாக வேண்டிக் கொள்வது என்னவென்றால், நம்முடைய வளர்ச்சி, வல்லமை, வாழ்வு போன்ற எல்லாவற்றிற்கும் தேவ வசனத்தின் மூலமாக நாம் பதிலை பெற்றுக்கொள்ளலாம். உத்தமமாய் நாம் வேத வசனத்தை வாசிக்கும் பொழுது அது நம்முடைய வாழ்க்கையோடு கூட பேசுகிறது. தேவ வசனத்தை நேசியுங்கள். இனிய தேனை விடவும் ஆயிரக்கணக்கான பொன் வெள்ளியை விடவும் அதனை நாம் பயன்படுத்த வேண்டும். பிதாவானவர் தமது வசனத்தின் மூலம் நம்முடைய இருதயத்தை நமக்கு வெளிப்படுத்துகிறவராய் இருக்கிறார். இயேசுவும் தம்மையும் தமது முழு கிருபைகளையும் நமக்கு வெளிப்படுத்துவார். தேவனுடைய சித்தத்தின்படி தூய ஆவியானவர் நம்மில் வந்து நம்முடைய எண்ணங்களையும் இருதயத்தையும் புதிதாக்குகிறார். வேதத்தை படிப்பது ஒரு மிக முக்கியமான தொழிலாக நமக்கு இருப்பதாக அவரது வார்த்தையால் நம்மை நிரப்பி அவரது சித்தத்தை நாம் அறிந்து கொள்ளலாம். ஆண்டவராகிய தேவன் தம்முடைய வசனத்தின் மூலம் அவர் நம்மோடு பேசுவது ஒரு மிகப்பெரிய கிருபை. எனவே தான் உமது வசனத்தின் மூலம் உமது இருதயத்திற்கும் உம்முடைய சித்தத்திற்கும் நீர் காண்பிக்கிற அன்புக்கும் நாங்கள் உரியவர்களாகிறோம் என்று நாம் கர்த்தரிடத்திலே உரிமையோடு கூட சொல்லலாம். அவருடைய வசனத்திற்கு விரோதமாக நம்மில் காணப்படக்கூடிய எல்லா பாவங்களையும் விட்டு அவர் நம்மை மன்னிக்கும்படி நாம் ஜெபிப்போம்.
நம்மில் வாசம் பண்ணுகிற பரிசுத்த ஆவியானவரால் புதிய வாழ்வு நம்மில் உறுதிப்படுவதாக. எனவே கர்த்தருடைய விலையேற பெற்ற வேத வசனத்தில் நாம் நிலைத்திருப்பதே நம்முடைய விருப்பமாய் இருக்க கர்த்தர் தாமே நமக்கு கிருபை செய்வாராக. இந்த தியானம் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். வணக்கம் நேயர்களே.
ஃபீபா நேயர்களே, வருகின்ற வெள்ளிக்கிழமை 10ஆம் தேதி அன்று நேருக்கு நேர் இணையதள நிகழ்ச்சியில் புதிய வருட தீர்மானங்களை குறித்து மதியம் 3 மணிக்கு கேட்க தவறாதீர்கள். எங்களுடன் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி www.febaonline.org. எங்களுடைய app FEBA online app Google Play ஸ்டோரில் போய் டவுன்லோட் செய்து கொள்ளலாம். நன்றி.
இன்றைய காலை தியானத்தில் பங்கேற்றமைக்காக நன்றி. உங்களது கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளவோ மேலும் விவரங்கள் அறிந்து கொள்ளவோ 9480585042 என்ற எண்ணிற்கோ அல்லது info@febaonline.org தொடர்பு கொள்ளவும். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.